கண்ணா மணிவண்ணா கார்மேகா கோபாலா கோவிந்தா நந்தா முகுந்தா அவகோடி நாராயணா அண்டமணிய பிண்டமணிய சடியனிய கொடியனிய மரமணிய நாங்கள் ஒரு ஆள் சுமைக்கூடிய எங்களுடைய மூச்சும் நீங்களே. பகவானே உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமா? பகவானே உங்களுக்கு ஒரு இடுக்கா? உங்களுக்கு ஒரு இப்படி ஒரு சூழ்நிலையா? என்ன மாமா ஆச்சு?
என்ன மாமா நடந்தது?
மாயவா மாமா மாயவா மாமா
அர்ஜுனா,
மாமா
கொற்றவன் வெற்றிய குலமதே ஆனாலும் சில நாளிலேயே வற்றி போகுமாம் காலத்தின் போக்கு.
ஆனாலும் ஆமா
ஒரு மனிதன் எவ்வளவு காலம் சிறப்போடு வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு விதி முடிந்து விட்டால் போய்தான் சேர வேண்டும்.
ஆமா
விதிபயன் தன்னை காண வேந்தனும் அறிய மாட்டார் என்பார்.
ஆமா பகவானே ஆமா
மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் மகுடமுடி தாங்கிய வேந்தர்களாகவே இருந்தாலும் இது என்று முடிந்து விட்டால் இந்த மண்ணுக்குத்தான் ஒரு நாளைக்கு இரையாகணுமா?
ஆமா
விதியின் காரணத்தால இப்படி உயிர் விடியும் தருவாய் ஆகிவிட்டது.
ஆமா
அம்பு படுக்கையிலே, அதாவது அம்பு பட்டு நான் சாய்ந்து கிடக்கிறேன்.
ஆமா
என்னால் எழுந்து உட்காரக்கூட முடியல. அதனால இருவர்களும் என்னை அப்படியே தூக்கி என்னை அமர வைங்களப்பா.
மாமா அதாவது
மாமா, என் தந்தையார் இறந்த நாள் முதலாக இந்த நாள் வரைக்கும் எங்களை தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையாக கண்ணுமை காப்பது போல எங்களை காத்து வளர்த்து வந்த தெய்வம் நீங்க.
உண்மைதான்.
இப்பொழுது நீங்க எங்களை உதவி கேட்கறீங்க. இந்த உதவியை நாங்க செய்வோம் மாமா. ஆனா என் அண்ணனுடைய வார்த்தை எங்களால மீற முடியலையே சுவாமி.
பீமா, என்னப்பா சொல்ற?
ஆமா மாமா.
மாமா அதாவது வருகின்ற வழியில வாழி வேடம் கொடுக்கும் வேடை உங்க மாமனா விட இங்கே கிடக்கிறாரு.
மாமா, எங்க அண்ணா தர்மநந்தன் சொல்லியிருக்கிறார், அர்ஜுனா பீமா இருவரும் மாமனுக்கு மாமன் இப்படி உடல்நலம் சரியில்லாமல் உயிர் போவது வருவதாக இருக்கிறான்னு சொல்றாரு. நீங்க போய் பாருங்க, ஆனா மாமனை கலந்துட்டு தூங்க வேண்டாம் என்று சொல்லி எங்களுக்கு கட்டளை விதித்து விட்டார் சுவாமி.
அட பாவிகளா. பீமா, இந்த பாண்டவனாகி உங்களுக்கு நன்றி கொஞ்சமா செய்திருப்பேன்.
மாமா ஆமா
எத்தனையோ இன்னல்களெல்லாம் செய்தான் கேடுகட்ட துரியோதனை. அத்தனைக்கும் அச்சுதனாகி எம்பெருமா உங்களுக்கு உயிர் காத்து வந்தனே.
ஆமா
சாகப்போ தருவாய் இருக்கக்கூடிய என்ன தொடக்கூடாத அளவுக்கு நான் துரோகி ஆகிவிட்டனா?
மாயவா
என்னால் எழுந்து அமர முடியவில்லை.
மாமா
அதனால் இருவர்களும் சேர்ந்து என்னை எப்படியாவது எழுந்து அமரும்படியா செய்யுங்களப்பா.
மாமா, தாங்கள் தான் சொல்லிருக்கிறீங்க, செய்த உதவியை சொல்லி காட்டக்கூடிய மனிதனே அல்ல அப்பா அப்படின்னு நீங்க தானே எங்களுக்கு அடிக்கடி எங்களுக்கு சொல்லுவீங்க.
மாயவா
பீமா, செய்த உதவி
இப்ப நீங்க இந்த தவறு செய்றீங்களே மாமா.
செய்த நன்றியை மறக்கக்கூடிய மனிதனா?
இல்லை.
எத்தனையோ நன்றிகள் உங்களுக்கு செய்தேன். நான் ஒருவன் இல்லை என்றால் உங்களுடைய தந்தையாகிய பாண்டுராஜனுக்கு அதாவது செய்ய வேண்டிய யமகாரியங்களை செய்வர செய்து முடித்திருப்பீர்களா?
ஆமா, முடியாது.
அப்பேற்பட்ட யாராலும் செய்ய முடியாத அப்பேற்பட்ட யாகத்தை பூர்த்தி செய்திருப்பீர்களா?
உண்மைதான்
அப்பேற்பட்ட உதவியெல்லாம் செய்தனே அர்ஜுனா, பீமா.
மாமா. எங்களை ஊட்டி வளர்த்துறீங்க, உபதேசம் சொன்னீங்க. எங்கள் அரும்பு முதல் ஆளாக வளர்த்தும் எங்களுக்கு அதாவது அறிவுரை ஊட்டி எங்களை புத்தி ஊட்டி எங்களை வளர்த்துறீங்க மாமா. இவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் காப்பாற்றி கடவுளை எங்கள் அண்ணன் தரும கை கொடுத்து தூக்குவானான்னு சொல்லிட்டாரே.
பாவி, கல் நெஞ்சம் கொண்டவனாக இருக்கிறாளோடைய அண்ணன். அரமனை தீப்பற்றி எரியும் போது அரசன் வீண வாய்த்த கதை போல அச்சுதனாகி எம்பெருமான் இறக்கம் தருவான் இருக்கிறார்.
ஆமா
அவரை போய் பார்த்து மட்டும் வாங்கப்பா, உங்களை தொட்டு தூக்க வேண்டான்னு சொல்லியிருக்கிறானே.
ஆமா.
அவனுடைய வார்த்தையை கேட்டு நீங்களும் என்ன இப்படி அனாதையா வர்றீர்களே.
மாயவா
யாருமில்லாத பாவியாக நான் தவிக்கிறேன்.
மாயவா,
உங்களுடைய தவிப்பை புரிஞ்சிக்காம என்னை இப்படியே எடுத்து பேசுறீங்களே, என்ன எழுந்து அமர வைங்களப்பா.
இல்லை, எங்க அண்ணன் ஒரு காலமும் நீ சொல் மாதிரி கல்லஞ்சர் கிடையாது. அண்ணா, மாமனுக்கு இப்படி கஷ்டமே போய் காப்பாத்துறோம், போய் பார்க்கிறேன்னு சொன்னோம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அடே அர்ஜுனா, அவர் சாதாரண மட்டும் மனிதன் கிடையாது, அவர் பராபர வசுவரு, அவதார புருஷன். அவருக்கு யாதொரு கஷ்டம் வராதப்பா, அவர் மாநிலம் கிடையாது, அவர் கடவுள் பிறவி, போக வேண்டாம்னு சொன்னாரு. ஆனால் கடைசியா கேட்டோம், எப்படியாவது நம்மளை காப்பாத்துறோம், போய் காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லும் போது தான் கரம் கொடுத்து தூக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
ஏனென்றால் உங்க அண்ணனாகப்பட்ட தர்மராஜன் தந்தையார் இறந்த பிறகு உங்களுக்கு தந்தைக்கு தந்தையாகவும் உங்களுக்கு அதாவது உறுதுணையாக இருந்தவங்க அண்ணன்.
ஆமா ஆமா ஆமா
உங்களுடைய அண்ணனுடைய வார்த்தையை ஒரு பொழுது நீங்க மீறி நடக்காதவங்க.
ஆமா,
இன்னைக்கு மட்டும் மீறி நடந்துருவீங்களா என்ன?
முடியாது.
உங்களுடைய அன்னையுடைய கரந்தொட்டுத்தானே தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா
அதாவது பீமனுடைய கையிலே கதாயுதம் இருக்கிறது, உன்னுடைய கையிலே அதாவது காண்டீபம் இருக்கிறது.
ஆமா, காண்டிபம் இருக்கு. ஆமா,
இந்த இரண்டையும் கொடுங்களப்பா, அந்த அருமையா நான் எழுந்து அமர்றேன்.
ஐயா, அதுதான் பகவான் என்பது.
தம்பி, மாமனுக்கு இந்த உதவி கூடவா நாம செய்யக்கூடாது?
ஏன்னா கொடுக்கக்கூடிய வீட்டை காட்டல போடலாலும் கொடுக்கக்கூடிய வீட்டை காட்டணும்ல, அது போல உன்னுடைய கதையை கொடு, என்னுடைய காண்டி விட்டு மாமனை எப்படியாவது இந்த இடத்துல இருந்து காப்பாற்றணும்.
ஆமா ஆமா
மாமா அப்படிங்க. அண்ணா
மாமா,
அண்ணா மாமா, என் கரமத்திற்கும் காண்டிபத்தை கொடுத்து உன்னை தூக்கலாம்னு நினைச்சு என் உடம்புல இருந்த வலுவு, உடம்புல சத்து சமாதிய சக்தி எல்லாம் போச்சு மாமா.
அர்ஜுனா,
எதை இப்ப என்னால் அசைச்சு கூட பார்க்க முடியலையே மாமா.
முன் ஜென்மத்தின் சாபத்தின் பிரகாரம் எங்களுடைய யாதவகுல சேனையே அழிந்து விட்டது.
ஆமா ஆமா ஆ
அது மட்டுமல்ல, எங்களுடைய யாதவகுல பெண்களை எல்லாம் அதாவது கள்ளர் மறவர்கள் எல்லாம் அதாவது திருடர்கள் எல்லாம் களவாடி போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஆண்மகனாக பிறந்தனா உயிர் போக தருவாயில் இருக்கக்கூடியனா என்னால் எதுவும் செய்ய முடியாது.
ஆமா.
அதனால் எப்படியாவது இந்த பெண்களையாவது காப்பாத்துங்களப்பா.
சுவாமி, என் கையில இருக்கக்கூடிய கதை, என் தம்பியினுடைய கையில இருக்கக்கூடிய காண்டிபம், இந்த இரண்டும் இருந்தா இந்த ஈரேழு 14 உலகத்துல எப்பேற்பட்ட ஒரு வல்லமசாலியாக இருந்தாலும் நாங்க ஜெயம் பெற்று உன் முன்பதாக வந்து நிற்கிறோமே மாமா. இப்ப இந்த கதையை எங்களுக்கு தூக்க கூட எனக்கு சக்தி இல்லையே மாமா. நான் எப்படி அவனை
எந்த எதிரியும் போய் நாங்க காப்பாத்த போறோம்? ஊன்னே சொல்ல முடியல. எங்களை கதையான கட்டுறால எப்படி கட்ட முடியும்? எங்களுக்கு எந்த வலுவும் கிடையாது.
அர்ஜுனா, இதற்கும் ஒரு காரணம் உண்டப்பா.
ஆமா, எப்படி?
ஏனென்றால் இதுவரைக்கும் உலகளந்த அச்சனாகி எம்பெருமான் அருகிலே இருக்கிறார்.
ஆமா, ஆமா
அப்படி என்று மால்பெரு, அதாவது மாபெரு வீரனாக இருந்தாலும் எதிர்த்து சமர் புரிவீங்க, அவர்களோடு வெற்றியும் காண்பீங்க.
ஆமா, என்ன? ஆமா,
ஆனால் அச்சுதனாகி எம்பெருமான் என்னுடைய உயிர் பிரியும் தருவாய் ஆகிவிட்டது, உங்களை விட்டு நான் பிரிந்து சென்று விட்டால் இனிமேல் அதாவது ஆபத்தான இடத்துல போய் மாட்டிக்கொண்டா உங்களை காப்பதற்கு இதுவரைக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி உருகுலையாமல் காற்று வந்த கண்ணை உங்களை விட்டு பிரிந்த பிறகு உங்களை காப்பாற்ற யாருமே இல்லாத போயிடுவாங்க.
ஆ ஆ ஆமா, எங்களுக்கு ஆதரவு கிடையாது.
இந்த வீரம் இருந்தால் தான் அடுத்தவரோடு எதிர்த்து சமர் செய்வீங்க.
உடம்புல இருந்தா வானால கூப்பிட முடியும்.
என்னால் உருவாக்கப்பட்ட வீரம் என்னோடயே சேரட்டும்னு தான் உங்களுடைய வீரத்தையெல்லாம் பறித்துக் கொண்டனே தவிர இதையும் தவறாக நினைக்க வேண்டாம்.
சரி, ஆகட்டும்
உயிர் பிரியும் தருவாய் ஆகிவிட்டது, அனைவரையும் சந்திக்க வேண்டும்.
ஆகட்டும். இதோ என் அண்ணன் போய் பாஞ்சாலி அனைவரும் கூட்டிக்கிட்டு அண்ணா பீமஜானா இந்த சீமாடு, அதாவது உன்னால கையில ஒரு கையில தூக்க முடியாது.
அழைத்துக் கொண்டு வா.
சீமாடு கோழி உள்ள தலைமால தூக்கி போய் நான் எப்படியாவது வெளில எடுக்க முடியுமா அண்ணா? முதல்ல மெதுவா அண்ணா, கடைசியா நம்ம நிலைமை பாத்தியா?
ஓ கடவுளே,
ஏடா பையா, ஆமா, ஏடா வயசு முல்ல மீது என்னன்னா அது முல்ல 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 முல்ல. மனுஷனா என் சத்து கேட்டு போயிட்டு போலாமா?
கூட்டிட்டு போலாம்.
அண்ணா போலாமா? ஏன்னா நடக்க முடியல, கைகள்லாம் சளைச்சு போகுது. அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா
ஐயோ,
அண்ணா அண்ணா,
தம்பி பீமா, என்னப்பாச்சு? தம்பி அர்ஜுனா,
ஏதோ பெரியவங்க சொல்வாங்க, பெரியவங்க சொல்ற வார்த்தை பெருமாள் வார்த்தை மாதிரி, பகவான் வார்த்தை மாதிரி அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
மாமாவுக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே சென்று பார்த்து வருகிறோம்னு சொல்ல மாட்டோமா? நீங்க சென்று பார்த்து வாங்கன்னு சொன்னீங்க. ஆனா பார்த்து மட்டும் வாங்க, கரந்தொட்டு தூக்க மாட்டான்னு சொன்னீங்க. உங்களுடைய வார்த்தை பிரகாரம் போய் பார்த்தா மாமன் உயிர் போவது வருவதுமாக இருக்கிறாரு. அதனால என்னால எழுந்து கூட உட்கார முடியலடா பீமா, எப்படியாவது இருவர்களும் என்னை சேர்த்து எடுத்து உட்கார வைங்கன்னு சொன்னாரு.
எங்க அண்ணார் கரந்துட்டு தூக்க வேண்டாம்னு சொல்லிட்டார் சுவாமி அப்படின்னு சொன்ன உடனே உன் கையில இருக்கக்கூடிய கதையும் அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடிய காண்டிபத்தையாவது கொடுத்து எப்படியாவது என்ன தூக்குங்கடான்னு சொன்னார். என் கதையும் காண்டிபத்தையும் கொடுத்து தூக்கும் பொழுது எங்க உடம்புல இருந்த வலுவெல்லாம் குன்றி போகும்படியாக செய்துட்டார்.
சக்தியை இழந்து விட்டோம். எங்க உடம்புல எந்த சத்தும் கிடையாது. அண்ணன் கதையை தூக்கி ஒரு கையில வைப்பாரு தோல் மேல. சீமாடு கோல் சீமாடு 3 தாரம் உழுவுது. என்னுடைய காண்டிபம் கரு தூக்கி வைக்க முடியல. நீ சொன்ன பெரியங்க வார்த்தை நாங்க கேட்கல.
சரி, இந்த கதாயத்தையும் அம்பையும் இந்த வில்லையும் நம்ம அரண்மனையில வச்சுட்டு பகவானை தகனம் பண்ணலாம்.
பகவான போய் ஆமா அப்படி போவது வருவதாக இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க.
இறந்துட்டாரா? சரி வாங்க போலாம்.
முடிஞ்சுதான் பார்க்கலாம், இல்லை அப்படியே பண்ணிக்கலாம் வாங்க போலாம். ஆமா இருக்கும், இருக்கட்டும் விடுங்க, இருக்கட்டும்.
இல்ல இல்ல, அங்க மாட்டக்கூடாது, அங்க மாட்டக்கூடாது, வாங்க.
சரி விடு.
அதுக்கு மேல வேலை. அட வாரும் தம்பி, என் உடன்பிறப்ப. அட நம்ம தாய் மாமா கண்ணை பார்த்துடுவோம். ஐயோ மாமா.
பாண்டியா.